ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் கோபத்தில் வந்து தப்பான முடிவு எடுக்காதீங்க. நம்ம ஹீரோயினை தவிர உங்களுக்கு யாரும் பெஸ்ட்டு ஜோடி கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் பிள்ளைய பார்த்துக்கிற பெரிய விஷயத்த நம்ம ஹீரோயினால் தான் சிறப்பாக பண்ண முடியும். அந்த எதிர்கூட்ட பேச்சை கேட்காதீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அன்னபூரணி ஒரு பெரிய விஷயத்த பண்ணுறாங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ எப்படியாவது விஜயோட கோவத்தை குறைக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்றதான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் என்னமோ பலியாடாக நம்ம ஹீரோயின் தாங்க மாட்டிக்கிட்டு விஜய் கோவத்துக்கு சிக்கிக்கிட்டு இருக்காங்க அன்னபூரணி பண்ணுற விஷயத்தில். ஆனால் ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக விஜய்கிட்ட ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, விஜயை கோட்டை போட வச்சு ஃபோட்டோ எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ காரணம் இல்லாமல் அன்னபூரணி செய்ய மாட்டாங்க. அந்த காரணத்தினால நம்ம ஹீரோயின் விஜய்கிட்ட சிக்கி மாட்டுறது புது விஷயம் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வந்து கோட்டை மாற்றி வச்சுருக்காங்க. இது விஜய்க்கு கடுப்பாகுது. சும்மாவே நடிக்க வந்தால் பொண்டாட்டின்னு அப்போவே அவள் நினச்சதான் நடக்கணும்னா இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா, இது வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. என்ன நினச்சிட்ருக்க, நான் எடுத்து வச்சதை நீ மாற்றி வைக்கிற, நீ பண்ணுறதான் பண்ணுமா, என்றைக்கும் என் மனசில் உனக்கு இடம் கிடையாது, பொண்டாட்டின்ற உரிமையும் கிடையாது அப்படின்ற லெவலில் மறுபடியும் வந்து சுப்பிரபாதத்தை பாட ஆரம்பிச்சிட்றாரு. இது எதிர்பார்த்த விஷயம் தானே. இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயினுக்கோ ஓ திட்டுறியா, திட்டு திட்டு அப்படின்ற நிலைக்கு அவங்களே போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த நிலையில் வாங்கின திட்டுக்கு நம்ம ஹீரோயினுக்கு மனசே சரியில்லைன்னு தாங்க சொல்லணும். கொஞ்சம் பழகணும்ல, இப்போ தானே ஸ்டார்டிங் ஆகிருக்கு. ஆனால் நம்ம அன்னபூரணி பாசிட்டிவாக தாங்க பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன பிள்ளை இப்படி போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த பாரு மாப்பிள்ளை நீ போட்ட கூட்டு எடுத்து போட்டிருக்காருன்னு நானே, நீ அந்த மாதிரி யோசிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது உண்மையான நல்ல விஷயம் தானே அப்படின்ற மாதிரி தான் நமக்கே தோணுது. இந்த நிலையில் ராஜேஸ்வரி என்னடா சைலண்ட்டாக இருக்கான்னு பார்த்தா சைலண்ட்டாக ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கான்னு தாங்க சொல்லணும். ஆக்சுவலாக நம்ம ராஜேஸ்வரிகிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், என்னங்க ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ளே டைவர்ஸ் லெவலுக்கு போகிறீங்களே அப்படின்றது தான். அதுவும் உடனே கிடச்சிருமா என்ன அப்படின்றது தான். ஸோ இந்த நிலையில் லாயரை வர வச்சு பேசுகிறாங்க. ரெண்டு சைடும் ஓகேனா ஈஸியாக டைவர்ஸ் கிடச்சிரும் அப்படின்றாங்க. டே நீ கையெழுத்து போடுறா அப்படின்றாங்க. பட் விஜய் வந்து கொஞ்சம் தயங்குறாரு. ஸோ அதிலே தெரியுது இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு. ஸோ எதிராளிங்களுக்கு சீக்கிரம் பல்பு கொடுங்க, ஆனால் தயவு செஞ்சு அந்த கேங் பேச்சை கேட்டு தப்பான முடிவு பண்ணாதீங்க விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.